உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, நம்ம தோட்டத்தில் விட்டுருக்கிற அந்த காயெல்லாம் கொஞ்சம் பறிக்கலாம். இது மிளகா, தக்காளி இந்த மாதிரி எதுவும் இன்னும் காய் வரலைங்க. ஃபஸ்ட்டு விட்டது ஒரு பீக்கங்காய் வீட்டுக்கு மட்டும் நம்ம குழம்புக்கு மட்டும் அறுத்தோம். அதே மாதிரி இந்த சிக்கிடிக்காயும் வந்து வீட்டுக்காக ஏதோ கொஞ்சம் வரட்டும், அந்த காவா பகுதியில் மட்டும் நட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டு விட்டேன். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விவசாயமாக செஞ்சது அந்த மிளகாயோ தக்காளியோ இன்னும் வந்து நம்ம கைக்கு அது காப்பு வரல. மிளகாய் மட்டும் ஒன்று ரெண்டு விட்டு இருக்குது. சரி, இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து அடுத்த வாரத்தில் அறுத்தாங்கன்னா கொஞ்சம் காய் சேர்ந்து வரும். ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து அறுக்க முடியாது, ஒன்றா அறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நான் கை வைக்கல. இந்த சிக்கிடிக்காய் வந்து காய் நல்லா வந்திருக்குது, அதனால் இதை அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துட்ருக்கேன். இது எங்கள் ஊரில் நாங்கள் வந்து சிக்கிடிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் சில இடத்துல வந்து கொத்தவரங்காய், சீனிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் எந்த பேர் வச்சு கூப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பாருங்கள், காய் நல்லா அவ்வளோ அழகாக இருக்குது. காய் பார்க்கறதுக்கே பறிக்கிறதுக்கும் அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. சரி, இது அறுத்து யாருக்கும் நம்ம வீட்டான யாரும் அவ்வளோவா வரமாட்டாங்க கொடுக்கறதுக்கும். அதனால் சரி அறுத்து இது வந்து கடைக்கு கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துட்ருக்கேன். நேற்று அறுத்துருந்தா வேணால் நம்ம தக்காளி செடிக்கு களை எடுக்கிறதுக்கு வந்தவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். நேற்று முந்தா நாள்லாம் அந்த வேலையே எனக்கு முழு நேரம் சரியாக போச்சு. அதனால் இதை அறுக்க முடியல. சரி இன்றைக்கி அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இது ஈரம் இருக்கும் பொழுது நல்லா அறுத்தா சரியாக போயிடும். இன்னும் ஒரு நாள் என்ன விட்டுங்களா காயும் முத்திக்கும். மறுபடியும் தண்ணி கட்ட ஈரத்தில் அது கச்ச கச்சன்னு மறுநாள் தான் நம்ம அறுக்க முடியும். தண்ணி கட்டினாலே நம்ம இதில் அறுக்க முடியாது. அதனால் இன்றைக்கி இருக்கிறத அறுத்தரலாம், இன்றைக்கி இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீட்டில் டெய்லரிங் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். இதை சாயந்தரமாக கடைக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சரி அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துட்ருக்கேன். காய் வந்து அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. இது அப்படியே சிப் சிப்பான்னு சொல்லுவாங்கள்ல வாழைப்பழம், அந்த மாதிரி கொத்து கொத்தாக காய் ரொம்ப நல்லா இருக்குது. விதை வந்து ரொம்ப நல்ல விதை, காய் அறுக்கிறதுக்கும் நல்லா இருந்தது. சரி அறுத்துட்டு இருந்தேன். கொஞ்சம் தூரம் அப்படியே அறுத்துன்னு போக போக ஒரு வித்தியாசமான ஒரு சவுண்ட் ஒன்று கேட்டது. ஏதோ ஒரு முனகல் சத்தம் மாதிரி. சரி நான் அந்த கிணத்து நம்ம திட்டுலாம் நிறைய பறவைங்க, அணில் இந்த மாதிரி எல்லா உயிரினங்களும் வாழுது இல்லைங்களா, அது ஏதாவது அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக காதில் விழுந்தாலும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இன்னும் தூரமாக நம்ம அறுத்துன்னு போக போக இன்னும் கொஞ்சம் முனகல் சத்தம் அதிகமாகவே கேட்டது. அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தாக்கல நாய் வந்து குட்டி போட்டிருக்குது. இது நம்ம நாய் இல்லைங்க, இது யாரோ வேற ஆளுங்க நாய், அது வளர்த்த நாயா இல்லை என்னன்னு தெரியல. இது ஒரு கொஞ்ச நாளாக நம்ம தோட்டத்துக்குள்ளேயே படுத்துன்னு கிடக்கும். போய் பார்த்தா ஒரு 4 குட்டி இருந்ததுங்க. பாவமாக இருந்தது அதை பார்க்கறதுக்கு. அதுக்கு சாப்பாடு இல்லாமல் எப்படி இருக்கும்? ஒருத்தர் சொந்த நாயினா அது கவனிப்பாங்க. இது யாரோ நாயின்றதுனால இது யார் நாயோ இல்லை திருநாயோ தெரியல. சரி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம வீட்டில் இன்னின்ற வேலைக்கு சோறும் காலி ஆயிடுச்சு, பாலும் இல்லை.
அதனால் ஒரு தோசை மட்டும் ஒரு 3 தோசை கொஞ்சம் ஊற்றி அதுக்கு என்ன பண்ணுறது, பார்க்குறதுக்கே பாவமாக இருந்தது. பொம்பளையாக பிறக்கிறது எல்லாமே பாவப்பட்ட பிறவிங்க தானே. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற இலையை எடுத்து கீழே வச்சா மண்ணாயிடுன்னு சொல்லிட்டு இலை 2 பூசணிக்காயோட இலையை 2 பறித்து ஒரு 3 தோசைக்கு கொஞ்சம் வெல்லம் தூவி அப்படியே கொண்டு போய் வச்சேன். அது ஆரம்பத்தில் கொஞ்சமாக பார்த்தது நம்மளை. அது பார்க்குறது பார்த்தா எனக்கு பயமாக இருந்தது. ஏன்னா நம்ம நாய், நம்ம வளர்த்த நாயாக இருந்தால் நம்ம தைரியமாக தொடலாம், கிட்ட போகலாம். ஏதாவது கடிச்சிருச்சுன்னா அப்படின்ற பயத்தில் நானும் கொஞ்சம் பயந்து தான் வச்சேன். அது பாவம் சாப்பாடு கிடைச்சா போதுன்ற மாதிரி ஃபஸ்ட்டு சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் நாய் வந்ததும் கொஞ்சம் அதுக்கு பயம் வந்துடுச்சு, நம்ம சாப்பாடு எங்கே இவன் பிடுங்கிக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் நாயை நான் துரத்தி விட்டேன். பாருங்கள் அந்த குட்டிங்களை பாருங்கள், 4 குட்டி இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது அந்த குட்டிங்களை பார்க்குறதுக்கு. இந்த பொம்பளையாக பிறக்கிறது மனுஷங்க மட்டும் இல்லைங்க, எந்த உயிரினத்தில் பொண்ணாக பிறந்தாலுமே வலியும் வேதனையும் தான் மிச்சம் நான் நினைக்கிறேன். பாவம் 4 குட்டியை போட்டுன்னு இதனோட அப்பனங்களாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இது பாவம் குட்டியை போட்டுன்னு வயிற்றுக்கு சாப்பாடு இல்லாமல் ஏதோ ஒரு அந்த புதர், அந்த அவரைச்செடி புதருக்குள்ளே படுத்துன்னு இருக்குது. தவறி இப்போ மழை இல்லை, மழை இருந்தால் இந்த நாயோட வாழ்க்கை, அந்த குட்டிங்களோட நிலைமை என்ன ஆகிறது? பார்க்குறதுக்கே மனசுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக போச்சு இதை பார்க்குறதுக்கு. சரி, அதுக்கப்புறம் இருக்கிறத சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தேன், இருந்தது ஃபுல்லும் சாப்பிட்டுட்டு இருந்தது. அப்புறம் நைட்டுக்கு நம்ம சாப்பாடு செய்யும்பொழுது ஏதாவது கொண்டு போய் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வேலையை நான் தொடர ஆரம்பிச்சிட்டேன். இது அந்த பொய் மஞ்சில் நட்டு விட்டது. மிளகா செடிக்கு இடையிடையில அங்கங்கே ஒரு செடி நட்டு விட்டேன், அது நல்லாவே வந்திருக்குது. எது நம்ம பாதுகாப்பாக பார்த்து பார்த்து வளர்க்குறோமோ அது வந்து கொஞ்சம் நமக்கு கை கொடுக்கறதில்ல. ஏதோ போனால் போதும் அப்படின்ற மாதிரி நம்ம பண்ணுறது தாங்க நமக்கு கை கொடுக்குது. இருக்கிறது ஒரு வழியாக எல்லாத்தையும் அறுத்து முடிச்சுட்டு கொண்டு வந்து வீட்டான கொட்டி வச்சுட்டேன். இவ்வளோதாங்க அதில் நட்டதில் காய் இருந்தது. சரி, இதை நாளைக்கு மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி எடுத்துகிட்டு போக முடியாது, வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா துணியை நனைச்சி வாடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துணியை நனைச்சி கொண்டு வந்து ஈர துணியை அப்படியே போற்றி விட்டுட்டேன். தண்ணி தெளித்தாலும் ஒரு மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை முடிச்சுட்டு உக்காரத்துக்குள்ளே எங்கள் வீட்டு மணி பாருங்கள். ஆம்பளையாக பிறந்தா எல்லாமே கொஞ்சம் கொழுப்பு, இல்லை கொழுப்புன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் இருந்தாலும் தெனா விட்டு திமிரு அதிகம்தான். அவ்வளோதாங்க, இன்றைக்கி வேலை நல்ல முறையில் முடிஞ்சது.